அந்த சவுத் இந்தியன் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் நடத்துகிற குழந்தைகள் 100 கல்வி திருவிழாவில் நானும் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you, invite பண்ணதுக்கு ரொம்ப thanks. இந்த Parking படம் வந்து இந்த பத்திரிகைக்காரங்க தான் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப தூரம் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. ஸோ அதனால அவங்களுக்கு
இதுக்கெல்லாம் நம்ம பத்திரிகையாளர்கள் கைத்தட்டலாம், நம்மளதான் பாராட்டுறாரு இயக்குனர்.
வந்து எவ்வளோ மேடையில் நன்றி சொன்னாலும் அது பத்தாது. ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஃப்ளட்டு சென்னையில். ஸோ அந்த டைமில் வந்து ஒவ்வொரு ப்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் இதை வந்து எல்லாருக்கிட்டையும் வேர்ட் ஆஃப் மவுத்தாக கொண்டு போன ஆடியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சந்தோஷமாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இங்கே குழந்தைகள் எல்லாரும் அவங்க ஒவ்வொருத்தரோட திறமைகள்லாம் பயங்கரமாக காட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே நன்றி. Thank you so much. Thank you. And chief guest எல்லாருக்குமே நன்றி. Thank you sir. அது இந்த ஊரில் உள்ளவங்க வெளியில் உள்ளவங்கன்னு இல்லை, அது ஆல் ஓவர் எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஈகோங்கிறது ஜென்ரலாக கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். ஸோ அதை வச்சு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போ வந்து அந்த டைமில் நிறைய அந்த Parking சண்டை, இந்த கார் வச்சிருக்க சண்டை, இது சம்மந்தமான நியூஸ், அதை இப்பயுமே வந்து நான் பத்திரிகைக்காரங்களுக்கு தான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி நியூஸ் நிறைய பார்த்துட்டே இருப்பேன். ஸோ இது ஜென்ரலாக இது நிறைய பேர் கனெக்ட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்போ என்னோட ஆஃபீஸ், நான் ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த படத்தோட ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இது சின்ன விஷயம், இதுக்கு இவ்வளோ தூரம் போய் சண்டை போடுறாங்கன்னா அது அவங்களோட ஈகோ. ஓகே, அப்போ இதை வச்சு நம்ம ஒரு படம் பண்ணால் இது ஜென்ரலாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுன்ற அந்த ஒரு அங்கே கிடைச்ச ஒரு ஸ்பார்க் தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் கேட்கும் போது அவங்களோட அவங்க அந்த அனுபவத்தெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க. அதை பார்க்கும்போது இது ஓகே, இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படி கிடைச்சது தான். அது எம்எஸ் பாஸ்கர் சார் மாதிரியும் அதில் நடித்த எல்லா நடிகர்களாக சொன்ன இருக்கட்டும், எல்லாருமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக எலிவேட் பண்ணி படத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க.
Thank you so much, thank you so much. அது மட்டும் கிடையாது, அடுத்து மற்றும் ஒரு தேசிய விருதை பெறக்கூடிய உங்களுடைய அடுத்த படம் என்ன, அதை பத்தின ஒரு சஸ்பென்ஸ் லீக் பண்ணினா நல்லா இருக்கும்.
இல்லை, அடுத்த படம் வந்து அதான் ரைட்டிங் போயிட்டு இருக்கு. அது கூடிய விரைவில் மேபி இந்த வருஷத்தோட எண்டில் ஆரம்பிச்சிடும்.
சூப்பர் சூப்பர்.
இப்போதைக்கு கூடிய சீக்கிரம் அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
அதுல ஹீரோ யாரு அப்படிங்கிறது ஏன் சொல்லிட்டீங்க?
எல்லாமே வந்துடும் இன்னும் கொஞ்ச நாள்ல.
நானா?
பண்ணலாம், நீங்களுமே பண்ணலாம்.